லால்குடி அருகே கோவில் உண்டியலை உடைத்து பணம் திருட்டு. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே கீழப்பெருங்கலூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு சங்கிலி கருப்பண்ணசாமி கோவில் உண்டியலை மர்ம நபர்கள் உடைத்து பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். கீழப்பெருங்கலூர் ஊராட்சியில் அருள்மிகு சங்கிலி கருப்பண்ணசாமி கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் தமிழ்நாடு முழுவதும் பதிமூன்று சமுதாய மக்கள் மற்றும் குடிபாட்டு மக்கள் வழிபட்டு வருகின்றனர். ஒரு கால பூஜை நடைபெறும் இக்கோவிலில் அதே கிராமத்தைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் பூசாரியாக இருந்து பூஜை செய்து வந்தார். தினசரி காலை ஏழு மணிக்கு கோவில் நடை திறந்து இரவு எட்டு மணிக்கு கோவில் நடை சாத்தப்படும். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி இருபத்தி எட்டாம் தேதி குடிபாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிடாக்களை வெட்டி மிகப்பெரிய அளவில் விருந்து மற்றும் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். கோவில் உள்ளே இருந்த உண்டியலில் பக்தர்கள் காணிக்கை செலுத்தி வந்தனர். இந்நிலையில் கோவிலில் நட்டு வைத்திருந்த இரும்பு வேலை பிடுங்கி எடுத்து உண்டியல்களை உடைத்து பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகளை கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றனர். லால்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி லால்குடி அருகே நன்னிமங்கலம் காளியம்மன் கோவிலில் உண்டியலை உடைத்து கொள்ளையர்கள் திருடிச் சென்றது குறிப்பிடத்தக்கது. கொள்ளையர்கள் கிராமப்புறங்களில் உள்ள கோவில்களில் நோட்டமிட்டு திருடுவது அதிகரித்து வருகிறது. எனவே இரவு நேரங்களில் காவல்துறை ரோந்து பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.